ஹரிவோம். பூஜ்யசுவாமிஜிதயானந்த சரஸ்வதி அவர்களின் வீடுதோறும் கீதோபதேசம் இரண்டாவது அத்தியாயம் சாங்கிய யோகத்தில் ஐம்பத்தி ஒன்பதாவது சுலோகத்தினுடைய விளக்கத்தை பார்த்தோம். இந்த சுலோகத்தினுடைய சாரம், தன் இந்திரியங்களுக்கு உணவிடாத மனிதனுடைய இந்திரியங்கள் ருச்சியை விட்டுவிட்டு பின் வாங்குகின்றன. பிரம்மத்தை அறிந்தபின் இவனுக்கு அந்த ருச்சியும் ஏக்கமும் போய்விடுகின்றது. அதாவது இந்திரிய விஷயங்களை எப்படி அடக்கி ஆத்ம ஞான விசாரம் செய்து அந்த ஞானத்தினுடைய பலனான இந்திரிய சுகங்கள் நம்மை விற்றே அதை அனுபவித்த ரசம் என்ற சுகமும் போய்விடுகிறது என்ற கருத்தில் பகவான் கூறியதை சுவாமிஜி கூறுகின்றார். இப்பொழுது நாம் தொடங்குவோம். பகுதி இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதினுடைய தொடக்கம். அவனுக்கு உள்ள ரசத்தை ருசியை விட்டுவிட்டே திரும்புகின்றன. ரஜவர்ஷம், அதாவது அந்த பொருட்களில் அவனுக்குள்ள உணர்ச்சிபூர்வமான மதிப்பும் இன்னமும் இருக்கிறது. பொருட்களின் சுய சுயமான மதிப்பு இல்லை, அது நாம் அதற்கு அளிப்பதாகும் என்று ஒருவன் அறிவுபூர்வமாக அறியலாம். இருந்தாலும் இப்படி விவேகமுடையவனும் தன் உணர்ச்சிபூர்வமான மதிப்பை விட முடியாமல் திண்டாடுகிறான். அப்படி இருக்கையில் விவேகமின்றி மோக உள்ளவனாகவும் மூர்க்கனாகவும் இருந்தால் சொல்லவே வேண்டாம். அவன் பொருட்களில் தான் காணும் மதிப்புத்தான் அவற்றின் உண்மையான மதிப்பு என்று எண்ணி மயங்குவான். அப்படிப்பட்டவனின் மதிப்பும் ஏக்கமும் போவது கடினம். ஆத்ம ஞானம் ஒன்றுதான் இந்த ரசத்தை அகற்றும் என்ற தலைப்பில் பூஜ்ய சாமிஜி கூறுகின்றார். பொதுவாக ரசம் என்றால் விஷயங்களில் உள்ள ஒரு ருசி, பிடித்தம் என்று பொருள். சங்கரர் ரசம் ரசிகன் என்றெல்லாம் உலகத்தில் சொல்வதை வைத்து ரசம் என்றால் ராகம், பிடித்தம் என்று பொருள் கூறுகிறார். இந்திரியங்கள் தம் விஷயங்களோடு உறவாடாத போதும் மனம் எதை பிடித்தமானதாக அசை போடுகிறதோ, எதற்கு ஏங்குகிறதோ அதற்கான ரசம் மனதில் தங்கவிட்டதாக கூறலாம். எப்பொழுது இந்த ரசம் போகும் என்பதற்கு பரமதிஷ்டுவா அஸ்ய ரசக அபி நிவர்த்ததே என்று பகவான் கூறுகிறார். அதாவது ஆத்மாவை அறிந்தவன் விஷயங்களில் உள்ள ரசமும் போய்விடுகின்றது என்கிறார். ஆத்ம ஞானத்தை நாடி அதற்காக பாடுபடும் விவேகி தன் மற்ற நாட்டங்களை பற்றி விழிப்புடன் கவனமாக இருக்கிறான். அதனால் அவன் புலன்களை அவற்றின் விஷயங்களை நோக்கி தரிகட்டு ஓடாமல் தன் வசத்தில் வைக்கிறான். இது அர்த்தமற்ற அடக்குதல் அல்ல. தன் ஒவ்வொரு செயலையும் இது ஆத்ம ஞானத்துக்கு உதவுமா என்று விழிப்புணர்வுடன் ஆராய்ந்து பார்க்கின்றான். ஆத்ம ஞானத்திற்கு அவசியமற்ற விஷயங்களிலிருந்து தன் புலன்களை உள்ளே இழுத்துக் கொள்கின்றான்.
ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை அறியாததால் அதற்காக பாடுபடாமல் மற்ற காரணங்களுக்காக புலன்களிலிருந்து விஷயங்களை ஒதுக்குபவன் முரட்டுத்தனமான அடக்குதல் செய்கின்றான். இம்மாதிரியான அடக்குதலை அசுரர்களும் ராட்சசர்களும் செய்வதை நாம் புராணங்களில் பார்க்கிறோம். அவர்கள் தவம் செய்ய வேண்டி கடும் புலனடக்கம் செய்கிறார்கள். அவர்கள் ஆத்ம ஞானத்திற்காக தவம் புரிவதில்லை. வாழ்க்கையை நன்கு அனுபவித்து வாழ்வதற்கான வரையங்களை வரங்களை பெறுவதற்காகவே தவம் புரிகிறார்கள். அவர்கள் தவம் புரியும் போது விஷயங்களுக்கான ரசம் உள்ளே பதுங்கி இருக்கிறது. வேண்டிய வரம் கிடைத்தபின் உள் இருந்த ரசம் மேலோங்கி புலன்களை இரட்டிப்பாக அனுபவிக்கிறார்கள். ஆதலால் அவிவேகியும் புலன்களை அடக்குதல் செய்கிறான். திருஷ்டுவா என்னும் சொல்லுக்கு பார்த்துவிட்டு என்பது பொருளாகும். ஆனால் இங்கு பார்த்துவிட்டு என்பது அறிந்துவிட்டு என்று பொருள்படும். தத் பரம் பிரம்ம அகமேவ அஸ்மி, நானே அந்த பரபிரம்மம் என்பதே அறியப்பட வேண்டியது. தன்னை பிரம்மாக அறிவதே ஞானம். வேறு எந்த ஞானமும் இங்கு குறிப்பிடப்படவில்லை. நானே அந்த பரபிரம்மம் என்ற அறிவில் அறிபவன் அறியப்படுவது என்ற வேறுபாடு கூட இருக்கக்கூடாது. அந்த அறிவு உதயமான பின்னர் விஷயங்களின் ரசம் ஞானியை தொல்லை செய்வதில்லை. அதாவது விஷயங்களை அவன் புலன்களால் எதிர்கொள்ளும் பொழுது அவை அவனிடம் எவ்வித ஆர்வத்தையோ அல்லது இயக்கத்தையோ தூண்டுவதில்லை. ஞானியின் மனதில் விஷயங்களின் அறிவு விதையற்ற பழம் போன்று ஆசைகள் என்னும் முளைகளை விடுவதில்லை என்று கூறுகிறார் சங்கரர். ஞானம் தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்தால்தான் அந்த ரசம் போகும். ஆதலால் இந்த சம்யக் தரிசனத்தை, தெளிவான ஞானத்தை பெற முயற்சி செய்ய வேண்டும். ஞானத்தை உறுதியாக நாம் முயற்சி செய்யாவிட்டால் நம்முடைய விபரீத ஞானமானது போகாது. முதலில் எல்லா சாதனங்களையும் செய்து முடிக்க வேண்டும். ஞானத்தை பெறுவதற்கான முழு பக்குவத்தையும் பெற வேண்டும். அதற்கு பிறகே ஞானத்தை தேட வேண்டும். இப்படித்தான் பலரும் நினைக்கின்றனர். தெளிவான ஞானமின்றி முழுமையான மனமுதிர்வு என்பது இல்லை. ஆகையால் மனப்பக்குவத்திற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டே ஞானத்தை பெறும் முயற்சிகளிலும் ஈடுபட வேண்டும். ஆகவே புலன்கள், மனம் இவற்றை தன்வசப்படுத்துதல் என்னும் யோகத்திலும் ஆத்ம ஞானத்தை தேடுவதிலும் ஒருங்கே ஈடுபடுதல் வேண்டும். இந்திரிய விஷயங்களிலே வாழ்க்கையிலிருந்து ஒதுக் ஒதுக்கிவிட்டால் என்ற தலைப்பில் பூஜ்யசுவாமிஜி மீண்டும் தொடங்குகின்றார்.
விஷயாக என்பதற்கு முதலில் புலன்கள் என்று பொருள் கொண்டு விரிவுரை கூறப்பட்டது. இந்த சொல்லின் நேரான பொருளை, அதாவது புலன்களால் நுகரப்படும் பொருட்கள் என்று எடுத்துக்கொண்டு இந்த சுலோகத்தின் கருத்தை பார்க்கலாம். புலன்களில் விஷயங்களை நம் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்க எண்ணுகிறோம். அதற்கான நகர சூழ்நிலையிலிருந்து விலகி வெகு தூரம் சென்று மலைகளின் நடுவே வசிக்க ஆரம்பிக்கின்றோம். மனிதர்களை பார்க்க வேண்டும் என்றால் ஒரு நாள் முழுவதும் பிரயாணம் செல்ல வேண்டும்படியான இடம் அது. ஆதலால் அங்கு செய்தித்தாள்கள், radio, T V, tape record, phone, கடைகள், ஹோட்டல் எதுவும் இல்லை. இவை அனைத்தும் நமக்கு மறுத்து கொள்வதால் நாம் நிராகாரர்கள், அதாவது இந்திரியங்களுக்கு ஆகாரம் அளிக்காதவர்கள். விஷயம் இவ்வாறு போனாலும் அவற்றின் நமக்கு உள்ள ரசம் போகவில்லை. ஆதலால் அங்கு உட்கார்ந்திருக்கும் பொழுது இந்த நேரத்தில் மற்றவர்கள் என்ன செய்து கொண்டிருப்பார்கள், உலகில் இந்த நேரத்தில் அரசியலில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் யோசனை பண்ணி கொண்டு இருப்போம். மேலும் நமக்கு தெரிந்தவர்கள் நமக்கு கடிதம் போட்டுக்கொண்டு இருப்பார்கள். நீ செய்வது பைத்தியக்கார வேலை. சிறு வயதில் திடமான ஆரோக்கியம் இருப்பவர்கள் வாழ்க்கையில் அமைதியும் சந்தர்ப்பங்களையும் மனம் பண்ணுவதற்கும் வெற்றி பெறுவதற்கும் உபயோகிக்கலாம், வீணாக்கலாமே என்று அவர்கள் அறிவுரை கூறி எழுதுவார்கள். அவர்கள் எழுதுவது கூறுவது இவற்றில் நமக்கு ரசம் உள்ளையால் அவை உண்மை என்றே நமக்கு தோன்ற ஆரம்பிக்கும். மேலும் சொல்வதென்றால் உண்மையில் ஞானம் நமக்கு கொடுக்கும் தைரியத்தில்தான் இந்த ஒதுங்கி வாழும் முயற்சியை நம்மால் செய்ய முடிகிறது. விஷயங்களை விளக்கினாலும் ரசம் விடுவதில்லை என்பதற்கு மற்றொரு உதாரணம் குடிப்பழக்கம். குடிப்பழக்கம் இருக்கும் ஒருவர் அதைவிட எண்ணுகிறார், அதை விட எண்ணுகிறார். ஆதலால் இருக்கும் பாட்டில்களை எல்லாம் மற்றவர்களுக்கு கொடுப்பதன் மூலமோ அல்லது தூக்கி எறிவதன் மூலமோ அகற்றி விடுகிறாராயினும் அதற்கான ருச்சி எளிதில் போவதில்லை. குடியை விட அதிக உற்சாகமூட்டக்கூடிய பொருள்களையோ அல்லது அதிக சக்தி வாய்ந்த ஒன்றையோ பிடித்து கொண்டால்தான் ஒருவரால் குடியை விட முடியும். ஆதலால் அதனால்தான் குடியை விட முயல்பவர்களுக்கு பிரார்த்தனை மிகவும் அவசியமாகின்றது. பிரார்த்தனையின்றி அவர்களால் குடிப்பழக்கத்தை எளிதில் விட முடியாது. பிரார்த்தனையின் மூலம் குடிப்பழக்கத்தை விட்டவரை நாம் சாது, தெய்வீக அருள் பெற்றவர் என்றே கூறலாம். ஏனெனில் அவர் குடிப்பழக்கத்தை மட்டும் விடவில்லை, பிரார்த்தனையின் மகிமையை, பலத்தை அறிந்தவராகிறார். ஆதலால் குடியை விட உயர்ந்த மதிப்பு உள்ள ஒன்றை ஒருவர் அறிந்தாலன்றி குடிப்பதில் உள்ள ருச்சியை விடுவது மிகவும் கடினம். உணர்ச்சி பூர்வமான மதிப்பு இருப்பதை உணர வேண்டும் என்ற தலைப்பில் சாமிஜி கூறுகின்றார். விஷயங்களுக்கு நாம் உணர்ச்சி பூர்வமான மதிப்பை கொடுக்கிறோம் என்பதை உணர்தல் மிகவும் அவசியம். உணர்ச்சிபூர்வமான மதிப்பின் பாதிப்பை குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர்களின் விஷயத்தில் நாம் நன்கு பார்க்கலாம். குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர் தான் எப்பொழுது வேண்டுமானாலும் அதை நிறுத்திவிடலாம் என்று நினைக்கிறார். தன் உடல் ஆரோக்கியத்திற்கு குடிப்பது அவசியம் என்று கூட நியாயம் பேசுகின்றார். மீதியை நாம் அடுத்த வகுப்பில் சிந்திப்போம். தயானந்த ரூபம் மதாச்சாரியமே.